யார் ஃபைனல்ஸ் போவாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் கப்படிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாருக்கு கப்படிக்கிற எபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்படி வந்து ஃபஸ்ட்டு T20 world கப்புக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு ஃபைனல்ஸ் வந்து மோதினது ஒரு மிகப்பெரிய அந்த ஃபார்மேட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பப்ளிசிட்டி அமைஞ்சதோ,
ம். ம்.
ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணலைனாலும் ரொம்ப லாங் ரோப் கொடுக்குற டீம் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, எல்லா மற்ற டீமில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாதவங்க கூட இங்கே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. உத்தப்பால் ஆரம்பித்து வாட்சனில் ஆரம்பித்து இப்போ தூபே வரைக்கும் எல்லாருக்கும் இதே நிலமை தான். பட் அந்த ஒரு மெத்தடாலஜி அப்புறம் தோனிக்கு சூட் ஆச்சு, ஐ மீன் ருத்துராஜுக்கு சூட் ஆலியோ அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு அந்த ஒரு விஷயமா வந்து தெரிஞ்சுது. பிளே ஆஃப் குவாலிஃபைங் டீமோட தோற்றுருக்காங்க. ஒன்று ஹைதராபாத், சொல்லவே வேணாம். ஹைதராபாத்தில் போனபோது அபிஷேக் சர்மான்னு ஒரு புயல் முகேஷ் சௌத்ரியை வந்து துவம்சம் பண்ணி 164ல் ஒரு டார்கெட்டே இல்லைங்கிற மாதிரி அடித்து க்ளோஸ் பண்ணி முடிச்சுது.
ம்.
ருத்ராஜ் வந்து ஒரு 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 ஃபார்மேட் தோக்குதுன்னு தெரிஞ்சுன்னு கொஞ்சம் வந்து லைனப்பை கொஞ்சம் மாற்றியோ இல்லை யார் வேணால் ப்ரொமோட் பண்ணியோ ஆடலாமா, இல்லை வந்து வேறு யாராவது ரிஸ்க் எடுக்கலாம். அந்த எம்எஸ்டிக்கு நம்ம சொல்கிற அந்த ரிஸ்க் ஃபேக்டர் இவர்கிட்ட அந்த இல்லையோ அப்படின்னு வந்து அந்த மாதிரி நிலைமை csk.
ம்.
இன்னொரு பக்கம் பாப்பம்பட்டி அணி பரிதாபமான நிலையில் இருக்கிற மாதிரி 10வது இடத்துல இருந்தாங்க இவங்க. அவ்வளோதான். நம்ம rcb பற்றி முன்னாடி பேசுகிற அவங்க பிளே ஆஃப் போல கனவுல இருக்காங்க, காலி பண்ணுவோம்னு நம்ம அகஸ்மாத்தாக சொன்னாலும் அது csk காலி பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்கவே இல்லை.
ம். ஆமாண்ணே.
இதே மாதிரி தான் வந்து 2014 ipl அப்போ பஞ்சாப் கூட வந்து csk மேட்ச் நடக்குது.
ஆமாண்ணே.
பஞ்சாப் வந்து ஷேவாக் இதே மாதிரி 100 அடித்து சூப்பராக ஸ்கோர் கொண்டு போயிடுவாப்பு. ஏன்னா அவுட் ஆஃப் the ப்ளூவாக ஒரு இன்னிங்ஸ் ஆடுவது இன்னைய வரைக்குமே அந்த ஒரு ஒரு டைனமைட் இன்னிங்ஸு, இந்த மாதிரி இம்பாக்ட்ஃபுல் இன்னிங்ஸ் இது வரைக்கும் யாருங்களா அந்த இம்பாக்ட்ஃபுல் இன்னிங்ஸ் சுரேஷ் ரெய்னாவோட சொல்லலாம். See Maxwell nothing bowler. Maxwell வந்து கேரண்டீடாக வந்து இவர்கிட்ட கையில் பாலை கொடுத்தா விக்கெட் எடுப்பாருங்கிற மாதிரி போலரே கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு பால் விக்கெட் விட்டோன்னே csk அண்டர் ப்ரெஷர் அண்ட் அந்த ப்ரெஷரை தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டே இருந்தாங்க rcb இருக்கும். பட் அன்னைக்கு சின்னசாமி ஸ்டேடியத்தில் எல்லோ அங்கொன்று இங்கொன்று தான் இருந்துச்சு, ஃபுல்லாகவே அவங்க ரெயின் இருந்துச்சு. அந்த ப்ரெஷர் ஏதோ வந்து csk க்கு வந்து பேரான மாதிரி இருந்துச்சு. டூபேவோட ஒரு ஒரு அந்த ஒரு இன்னிங்ஸ் வந்து யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கல.
ஏன்னா
GCinema presence இந்த ஸ்பெஷல் எபிசோடில் கிரிக்கெட் அனலைசிஸ்ட் VJ SHAM தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். குவாலிஃபயருக்கு முன்னாடி வரையும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். குவாலிஃபயர் வந்து ரொம்ப எதிர்பார்க்காத விதமாக நடந்துருச்சு. rcb பின்னாடி top to the bat top டவுனில் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்துமே ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கும் ஒரு பக்கம் வாரிட்டு போயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா kkr அடிச்சுட்டு அவங்க வெயிட் பண்ணிருக்காங்க. மாமா வெயிட் பண்ணிருக்கேன், சீக்கிரமாக உங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து முடிச்சுட்டு வான்னு சொல்லி வெயிட் பண்ணிருக்காங்க. யார் ஃபைனல்ஸ் போவாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் கப்படிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாருக்கு கப்படிக்கிற எபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரே, அதாவது ஒரே கேள்வியை சுற்றி சுற்றி வந்து அந்த விக்ஸுங்கிறத திருப்பி திருப்பி எழுதுற மாதிரி கேட்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து குவாலிஃபயர்ஸ் இப்படி ஒரு ஆன்டி கிளைமேக்ஸாக நம்ம வந்து வரும் நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா வந்து எப்போவுமே சொல்லுவாங்களே, இப்போது இந்த மார்டின் ஸ்கார்சி அவரோட அந்த ஃபோட்டோ போட்டு இதுதான் சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு நாள் முன்னாடி ஒரு மீமா டெம்ப்ளேட்டாக இருந்துச்சு.
ம். ஆமாம்.
இந்த ipl வந்து ஸ்டார்ட் பண்ண விதத்தில் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா வந்து செம்ம ஹை ஸ்கோரிங் கேம்ஸ், அந்த ஹை ஸ்கோரிங் சேசஸ் அப்படி இப்படின்னு போயிட்டு வந்துருந்துச்சு.
ம்.
ஓகே, இது ரொம்ப ஹை ஸ்கோரிங் ஐபிஎல்லாக போகும்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சது. அப்புறம் அங்கங்கே ஒரு ஹை ஸ்கோரிங் கேம் வந்துச்சு. கடைசி மேட்ச் வந்து ஒரு வந்து இதுக்கு இதுதான்ப்பா எண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து வர மாதிரி ஒரு ஆல் இம்பார்ட்டன்ட் ஐகானிக் கிளாஷ். எப்படி வந்து ஃபஸ்ட்டு T20 world கப்புக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு ஃபைனல்ஸ் வந்து மோதினது ஒரு மிகப்பெரிய அந்த ஃபார்மேட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பப்ளிசிட்டி அமைஞ்சதோ, இந்த ipl வந்து ஆரம்பத்தில் ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லைப்பான்னு சொல்கிற மாதிரி ஓப்பனிங் அப்படி இப்படின்னு நம்ம சொன்னாலும் போனாலும் கடைசியில் அது ஒரு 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 பயங்கரமான ஒரு வயலண்ட்டான ஒரு எண்டிங் கொடுக்குன்னு சொல்லிட்டு csk vs rcb.
ம்.
நாங்கள் எதிர்பார்த்தது என்னென்னா ஃபஸ்ட் மேட்ச் இவங்க தான் அடித்தாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சு csk அவுட்ரைட்டாக அடித்து காலி பண்ணாங்க rcbயை.
ம். ஆமாம்.
ஒரு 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 மேட்ச் வந்து ஈவன்லி கண்டஸ்டடே கிடையாது, ஒன் சைடாக அடிச்சுட்டு போச்சு. சேப்பாக்கம் மொதல் மேட்ச் நம்ம பார்த்தபோது தான் ஒன் சைடு அடித்தாங்க. அண்ட் டீம் நம்ம என்ன நினச்சோம், ஓகே இந்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் போகும்போது பர்ஃபெக்டாக அந்த பாசிங் த பேட்டன் கரெக்டாக போயிருக்கு. கரெக்டாக ருத்துராஜ் வந்து அவர் சொன்னார், நான் யாரோட ஷூ ஃபில் பண்ண வரல, it's too big shoe to fill, நான் என் ஸ்டைலில் ஓ வந்துட்டார் பண்ணும். அதுக்கப்புறம் எங்கேயோ வந்து csk வந்து அந்த ப்ளூ பிரிண்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ரொம்ப வந்து டிஃபென்சிவாக போயிட்டாங்களோ, இல்லை ரொம்ப அந்த அப்ரோச்சை மாறிட்டாங்களோ மாதிரி தெரிஞ்சு. வழக்கமாக csk வந்து பெரும்பாலும் அந்த லைனப்பை மாற்றாத ஒரு டீம், ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணலைனாலும் ரொம்ப லாங் ரோப் கொடுக்குற டீம்.
ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, எல்லா மற்ற டீமில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாதவங்க கூட இங்கே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. உத்தப்பால் ஆரம்பித்து வாட்சனில் ஆரம்பித்து இப்போ தூபே வரைக்கும் எல்லாருக்கும் இதே நிலமை தான். பட் அந்த ஒரு மெத்தடாலஜி அப்புறம் தோனிக்கு சூட் ஆச்சு, ஐ மீன் ருத்துராஜுக்கு சூட் ஆலியோ அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு அந்த ஒரு விஷயமா வந்து தெரிஞ்சுது. ஏன் சொல்கிறேன்னா இப்போ இந்த சீசன் வந்து csk பார்த்தீங்கன்னா 7 வின் 7 லாஸ் ஈக்குவல், ரெண்டுமே சரிக்கு சமமாக இருந்துச்சு.
ம்.
அந்த 7 லாஸ் யார் கூட வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த குவாலிஃபை ஆகாத டீம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான் அதிகமாக வந்துச்சு. அவங்க ரெண்டே ரெண்டு மேட்ச் வந்து குவாலிஃபை ஆன டீம் கூட தோத்தாங்க. இந்த பிளே ஆஃப் குவாலிஃபை ஆன டீம் கூட தோத்துருக்காங்க. ஒன்று ஹைதராபாத், சொல்லவே வேணாம். ஹைதராபாத்தில் போனபோது அபிஷேக் சர்மான்னு ஒரு புயல் முகேஷ் சௌத்ரியை வந்து துவம்சம் பண்ணி 164ல் ஒரு டார்கெட்டே இல்லைங்கிற மாதிரி அடித்து க்ளோஸ் பண்ணி முடிச்சுது.
ம்.
இன்னொரு குவாலிஃபயர் டீம் யார் தோத்தாங்கன்னா rcb கூட. மிச்சம் 5 மேட்சும் பார்த்தீங்கன்னா கீழே குவாலிஃபை ஆகாத டீமோட தோற்றுருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்எஸ்ஜி கூட 2 மேட்ச் பேக் டு பேக்கு, அதுக்கடுத்து ஜிடி கூட ஒரு மேட்ச்சு, தென் அதுக்கடுத்து டெல்லி கூட ஒரு மேட்ச்சு, பஞ்சாப் கூட ஒரு மேட்ச்சுன்னு.
ஜிடி, பஞ்சாப் கூட.
எங்கே மிஸ் ஆகுதுன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம ஈஷோஸ்லாம் அவங்க பெரிய டீம்லாம் அடிச்சிட்டாங்கப்பா, சின்ன டீம் தோத்தாங்க போயிட்டோம். பட் அந்த சின்ன சின்ன கேம் டிஃப்ரென்ஸ் தான் இங்கே டூயிங் அ சி ஆஃப் மார்ஜின்ங்கிற மாதிரி தெரிஞ்சு. ருத்ராஜ் வந்து ஒரு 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 ஃபார்மேட் தோக்குதுன்னு தெரிஞ்சுன்னு கொஞ்சம் வந்து லைனப்பை கொஞ்சம் மாற்றியோ, இல்லை யார் வேணால் ப்ரொமோட் பண்ணியோ ஆடலாமா, இல்லை வந்து வேறு யாராவது ரிஸ்க் எடுக்கலாம். அந்த எம்எஸ்டிக்கு நம்ம சொல்கிற அந்த ரிஸ்க் ஃபேக்டர் இவர்கிட்ட அந்த இல்லையோ அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நிலைமை csk.
ம்.
இன்னொரு பக்கம் பாப்பம்பட்டி அணி பரிதாபமான நிலையில் இருக்கிற மாதிரி 10வது இடத்துல இருந்தாங்க இவங்க. அவ்வளோதான். நம்ம rcb பற்றி முன்னாடி பேசுவோம், என்ன சொன்னாங்கன்னா பார்ட்டி ஸ்பாய்லர்ஸ்ப்பா, அவங்களால பிளே ஆஃப் போக முடியாது, பட் யாராவது பிளே ஆஃப் போகிற கனவுல இருக்காங்கன்னா காலி பண்ணுவாங்க.
ம்.
பிளே ஆஃப் போகிற கனவுல இருக்காங்க காலி பண்ணுவோம்னு நம்ம அகஸ்மாத்தாக சொன்னாலும் அது csk காலி பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமாண்ணே.
ஒரு ஒரு அந்த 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 சொல்லுவாங்களே, when it rains it pours அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த மொமெண்டம் எடுத்தாங்க. கிடைக்கிற எல்லா டீம் போட்டு துவம்சம் பண்ணி அடிச்சுட்டு வந்தாங்க. இப்போ என்ன, இப்போ எங்கே எப்படி வந்து ஹைதராபாத் வந்து ஒரு 14 ஓவரில் மேட்சை 10 ஓவரில் மேட்சை முடிச்சாங்க, அந்த மாதிரி அவங்க ஒரு 200 13 ஓவரில் அடிச்சு முடிச்சாங்க. அது 50லேருந்து 100 வந்து இன்னும் 15 பால்ல அடிச்சு முடிச்சாப்புல, 10 பால் சம்திங் அதுலேருந்து அடிச்சு முடிச்சாப்புல.
ம்.
ஸோ அவங்களுக்கு பரவாயில்ல, இவங்க மொமெண்டம் கிடச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த கிளாஷ் நடக்குது. 210 218 டார்கெட். நம்ம இப்போ ஒரு தோனியோட csk வந்து என்ன அப்ரோச் பண்ணியிருப்பாங்க, 218 டார்கெட், 219க்குமே போவோம். Will try to win the match, என்ன வருதோ பார்த்துக்கலாம்.
ம்.
மேட்ச் ஜெயிக்க போனாலே கண்டிப்பாக டார்கெட் வந்துடும். அவனுக்கு ப்ரெஷர் ஆயிடுவாங்க, அவங்க ப்ரெஷர் ஆயிடுவாங்க. இப்போ இதே மாதிரி தான் வந்து 2014 ipl அப்போ பஞ்சாப் கூட வந்து csk match நடக்குது.
ஆமாண்ணே.
பஞ்சாப் வந்து ஷேவாக் இதே மாதிரி 100 அடிச்சு சூப்பராக ஸ்கோர் கொண்டு போயிடுவாப்பு. ஐயோ csk உள்ளே வராதுப்பா வந்து ரெய்னா அவுட் ஆஃப் the ப்ளூவாக ஒரு இன்னிங்ஸ் ஆடுவது. இன்னைய வரைக்குமே அந்த ஒரு ஒரு டைனமைட் இன்னிங்ஸு, இந்த மாதிரி இம்பாக்ட்ஃபுல் இன்னிங்ஸ் இது வரைக்கும் யாருங்களா அந்த இம்பாக்ட்ஃபுல் இன்னிங்ஸ் சுரேஷ் ரெய்னாவோட சொல்லலாம். 25 பாலுக்கு வந்து 80 சொச்சம் ரன்னை வந்து அடிச்சு 87 அடிச்சு வச்சுட்டு போவாப்புல.
87.
அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபியர்லெஸ் அப்ரோச் போய் தான் வச்சுங்களேன். ப்ரெஷர் rcbக்கு ஈஸியாக பாஸ் இருக்கு.
ம்.
ஏன்னா rcb தான் 18 ரன்னு கீழே அவங்களுக்கு சுருக்கணும், 200 அடிக்கூடாது, அந்த ப்ரெஷர் போயிருப்பாங்க, தப்பு பண்ணியிருப்பாங்க. இங்கே மொதல் பாலே வந்து சி மேக்ஸ்வெல் நத்திங் பவுலர். உங்களுக்கு வந்து ஏதோ ஆட் பால் திரும்பும் ஒரு ஒரு மேக்ஸ்வெல் வந்து கேரண்டீடாக வந்து இவர்கிட்ட கையில் பாலை கொடுத்தா விக்கெட் எடுப்பாருங்கிற மாதிரி பவுலரே கிடையவே கிடையாது. மேக்ஸ்வெல் is not உங்களுக்கு வந்து ஒரு ஆஷ்டன் டர்னர் மாதிரியோ இல்லை ஆடம் சாம்பா மாதிரியோ ட்ரஸ்டட் ஸ்பின்னர். சும்மா கை சுற்றுற ஒரு ஆள், கை சுற்றி நம்ம csk சேனல் சொன்னால் ரெய்னா மாதிரின்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ரெய்னா வேறு, யுவராஜ் வேறு. யுவராஜ் கிட்ட கொண்டா கொடுத்தா உங்களுக்கு விக்கெட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு.
விக்கெட்டு.
ரெய்னா அப்படி கிடையாது, சும்மா பிரேக் பண்ண, பார்ட்னர்ஷிப் பிரேக் பண்ண ரெய்னா, கேதார் ஜாதவ் அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு ஆள்.
ம்.
Nothing ball, short of length ball, அழகாக தரையோட தரையாக அந்த ராகுல் டிராவிடோட அந்த ஒரு புல் ஷாட் ஆடுவார். தரையோட தரையாக பால் அடி பேட்டில் பட்டு அப்படியே தரையிலே மேய்ச்சி பவுண்டரி அந்த மாதிரி அடிச்சிருந்தா கதையே வேறு. தேவையில்லாமல் அந்த ஷாட் அடிக்க போக ஃபஸ்ட்டு பால் விக்கெட் விட்டோன்னே csk அண்டர் ப்ரெஷர். அண்ட் அந்த ப்ரெஷரை தொடர்ச்சி அப்ளை பண்ணிட்டே இருந்தாங்க rcb கூட வந்து மற்ற எல்லா கிரவுண்டில் பார்த்தபோது ஒரு சரி பாதியான இல்லை, பாதிக்கும் அதிகமாகவே வந்து எல்லோ அங்கே இருக்கும். பட் அன்னைக்கு சின்னசாமி ஸ்டேடியத்தில் எல்லோ அங்கொன்று இங்கே ஒன்று தான் இருந்துச்சு, ஃபுல்லாகவே அவங்க ரெயின் இருந்துச்சு. அந்த ப்ரெஷர் ஏதோ வந்து cskக்கு வந்து பேரான மாதிரி இருந்துச்சு.
டூபேவோட ஒரு அந்த ஒரு இன்னிங்ஸ் வந்து யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கல.
ஏன்னா தூபேனா ஸ்பின் அடிச்சிருவார், தூபேனா பெங்களூர் சின்ன கிரவுண்டு, சிக்ஸ் ஹிட்டிங் ஏதுவான கிரவுண்டு. அவர் ஆல்ரெடி பெங்களூர் ஆர்சிபிக்கும் ஆடி இருக்காரு. ஸோ அந்த கிரவுண்டை பற்றி ஒரு கண்டிஷன் தெரியும், எல்லா ஃபேக்டருக்கும் வச்சு அன்னைக்கு வந்து அந்த ஒரு 2014 ஃபைனல்ஸ் அந்த யுவராஜ் சிங் ஆடின மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளிங் இன்னிங்ஸ் ஆடினதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஸ்ட்ரகிளிங்ஸ் ஆனார். மொத்த மொமெண்ட்டுமே கொலாப்ஸ் ஆச்சு. அஃப்கோர்ஸ் கடைசியில் ஜட்டுவும் தலையும் அடித்தாங்க, பட் அது எடுபடாமல் போயிடுச்சு.
எடுபடலை.
ஸோ rcb ஒரு ரிஜுனேட் ஆகிட்டாங்க.
ம்.
ஓகே, இந்த வருஷம் உடைக்கிறாங்கப்பா அப்படின்னு நம்பிட்டு வந்தால் அங்கே போய் மறுபடியும் அந்த ஏன் அந்த ஓல்டு வைன் இன் நியூ பாட்டிலுங்கிற மாதிரி அந்த ஒரு ஏன் அவங்களுக்கு வந்து அந்த பிக் மேட்ச் ஏன் அந்த ஒரு அவேர்னஸ் இருக்க மாட்டேன்னு தெரியல.
இயல்பு நிலைக்கு திரும்பி rcb.
ஒரு இப்போ நம்ம இந்தியாவையும் ஆஸ்திரேலியாவும் சொல்கிறோம், இல்லை வந்து இப்போ ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியாலாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவும் ஐசிசி ஃபைனல் நிறைய போன ஒரு டீமு, ஆஸ்திரேலியாவும் அதிகமாக ஐசிசி ஃபைனல்ஸ் போகிற டீமு, இந்தியாவும் இப்படி போன டீம்.
ம்.
ஆனால் ட்ராஃபி கேபினெட் பார்த்தா ஸ்ரீலங்காவும் இந்தியாவும் சேர்த்து வச்சா கூட ஆஸ்திரேலியாவுக்கு நியராக வர முடியாது. என்ன காரணம்னா அந்த பிக் மேட்ச்னு வரும்போது ரைசிங் டு the occasion யாரோ ஒருத்தங்க வந்து புல் பண்ணுவாங்க. இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்துட்டோன்னா பிக் மேட்ச் பிளேயர்னு எடுத்துட்டோன்னா ஃபைனல்ஸ்லேயே அடித்தா உங்களுக்கு வந்து suresh raina இல்லை வந்து முரளி விஜய் இந்த மாதிரி யாரோ ஒருத்தங்க, இல்லை டுவேன் பிராவோ யாரோ ஒருத்தங்க அந்த ஃபைனல் ஒரு ரைசிங் டு the occasion மாதிரி வந்துருவாங்க.
ம்.
மும்பை இந்தியன்ஸ் கைரன் பொல்லார்ட் ஆடின எல்லா ஃபைனல்ஸும் ஒரு இருக்கும், அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஆர்சிபிக்கு அந்த ஒரு பிக் மேட்ச் பிளேயருங்கிறதே வந்து இல்லாமல் வந்து போயாச்சு. அண்ட் அந்த பிக் மேட்ச் இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் வந்து கைக்கு வந்து கேட்சை விட்டது. மொதல் பாலை வந்து அஸ்வினை போய் அட்டாக் பண்ண போனது. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் இப்போ நம்ம கல்லி கிரிக்கெட் ஆடும்போது சொல்லுவாங்க, ஒரு இடத்துல விக்கெட் டப்பு டப்புன்னு விழ போகும்போது என்ன சொல்லுவாங்க, ஒருத்தன் போலரும் ஒரு விக்கெட் எடுத்துட்டான், என்ன டே பார்த்து ஆடு, சூதனமாக ஆடு, மேட்ச் நம்ம கையில் தான் இருக்குது, இன்னும் 8 ஓவர் கிட்ட இருக்குது, லூஸ் பால் அடி, விக்கெட் விட்றாத, உனக்கு அடுத்து ஆட்டம் சொல்லி அனுப்புவாங்க.
ஆமாம்.
நார்மல் கல்லி கிரிக்கெட்லேயே நம்ம பேசி அனுப்புவோம். ஆனால் அங்கே அத்தனை அனலிஸ்ட்டு, அத்தனை வேர்ல்ட் கிளாஸ் கோச்சு, எல்லாமே strategist, matchups, numbers, stats, conditions எல்லாம் ஃபீட் பண்ணாலும் நீ என்ன வேணால் சொல்லு, நான் இப்படி தான் அடிப்பேன்னு சொல்லி அடிக்கிறது இந்த ஷாஹித் அஃப்ரிடியோட அந்த பிரெயின்லெஸ் கிரிக்கெட் சொல்லுவோம்.
ம்.
ஷாஹித் அஃப்ரிடி மொதல் பால் யாராவது போட்டால் தூக்கி அடிக்க பார்ப்பார், சின்ன சின்ன ஸ்ட்ரைக் ரேட்லாம். மொதல் பால் நான் வந்து taking attack to the opposition அப்படின்னாங்க. இந்த taking attack to the opposition correct mentality நான் தப்புன்னு சொல்ல, T20 அப்படி தான் ஆடணும் தப்புன்னே சொல்ல. போலர் யார், பால் கண்டிஷன் என்ன, கிரவுண்ட் டைமென்ஷன் என்ன, ஏதாவது கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ சனாஜேசர் அடிச்சார் அப்படின்னா சனாஜேசர் அடிக்கும் போது உனக்கு பவர் பிளேக்குள்ளே எல்லாம் உள்ளே இருப்பாங்க, வச்சு அடிப்பாங்க. நீ அப்படியா போகிற, பன்னெண்டாவது ஒரு தாண்டிக்கிட்டு நீ போகிற, எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறாங்க.
ம்.
கொஞ்சம் மிஸ்ஸிட் ஆனாலும் இல்லை பால் தருனாலும் பாலும் பாண்டவர் டேர்ன் பழைய பால் முடியுமா? அதுதான் ஆச்சு. அந்த ஈகோவில் போய் வந்து ஆட போய் மேக்ஸ்வெல் டக் அவுட் ஆனோடனே கொஞ்சம் நெஞ்ச மொமெண்டமும் அப்படியே வந்து rcb பக்கம் போச்சு. But they fought their way back.
ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பெருசாக வின் இல்லாமல் தான் வந்தாங்க. தொடர்ச்சி 4 மேட்ச் தோற்று தான் அவங்களையும் வந்திருந்தாங்க. ஸோ there also like ஒரு ஈஸி பன்னி மாதிரி தான் தெரிஞ்சு rcbக்கு. இந்த ஸ்கோர் அடிக்கிறவங்க இவ்வளோ நேரம் ஆச்சு. பட் அவங்கள விட இவங்க வந்து நிறைய சோக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அந்த கேட்ச், மேக்ஸ்வெல் கேட்ச், ரன் அவுட்டை வந்து கலி கிரிக்கெட்டில் அடிக்கிற மாதிரி பண்ணாமல் கரன்ஸ் மட்டும் பண்ணாங்க. ஓவரால் rcb வந்து அந்த ஈசாலாக கப்பு நமதுங்கிறது இனி எத்தனை வருஷமாக வரப்போகுதுன்னு தெரியல. அது அவங்க டேக்லைனாகவே மாறிடும் போல் இருக்குது. அண்ட் இது பத்தாத குறைக்குன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் பண்ண அட்ராசிட்டின்னு சொல்லிட்டு அந்த டாக்ஸிசிட்டின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமுமே வந்து பயங்கரமாக போயிட்டுருக்குது.
பயங்கரமாக இருந்தது.
ஏதோ ஒரு போர்க்களம் மாதிரி இருக்குது. கிரிக்கெட் அந்த ரவிசாஸ்திரிட்ட வந்து cricket should be the winner, hate spread பண்ண கிரிக்கெட்டை பண்ண பாருங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண வரும்போது எந்த டீம் ஃபைனல் போனால் நல்லாயிருக்கும்? சென்னையில் ஃபைனல்ஸ், சென்னையிலே சும்மா செகண்ட் குவாலிஃபயர் எல்லாமே வந்து ஒரு பிக்சர் ஃபினிஷ், தலை தோனியோட ஃப்ரெண்ட் ஆஃப் ஃபினிஷுக்கு ஏற்ற மாதிரி செட்டாக வந்துச்சு.
ம்.
பட் ஸ்கிரிப்டில் ஒரு சின்ன சேஞ்ச், அந்த இவருக்கு பதிலாக இவர் அப்படிங்கிற மாதிரி
இவருக்கு பதிலாக.
சென்னை அணிக்கு பதிலாக சென்னையை சேர்ந்து இன்னொரு அணி வருது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
ம்.
ஹைதராபாத் வெர்சஸ் ஆர்ஆர், இந்த ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா வந்து சென்னை பிச் இப்போ நீங்கள் ஆட போகிற பிச் வந்து பிச் நம்பர் 7 ரொம்ப வந்து ஃப்ரெஷ் பிச்சாக யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து ஒரு சைடு கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொல்ல வராங்க. இந்த கண்டிஷனை பற்றி நல்லா தெரிஞ்ச ரெண்டு பேர் ரெண்டு டீம்லையும் இருக்காங்க.
ம்.
ஒருத்தர் அஸ்வின், ஏன்னா இங்கே வந்து அஸ்வின் இருக்காங்க, அந்த பக்கம் வாஷிங்டன் சுந்தர் அண்ட் நடராஜன், இவங்க ரெண்டு பேர் அங்கே இருக்காங்க.
ஆமாம்.
முன்னாடி அதே டீமுக்கு வந்து ஹேமங் பதானி தான் வந்து இதுவாகவும் கோச்சாகவும் இருந்தார் உங்களுக்கு srhஐ பொறுத்த வரைக்கும்.
ம்.
என்ன கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு டீமுக்குமே வந்து சென்னை பிச்சில் சக்ஸஸ் பார்த்ததே கிடையாது. ஆடின ஒரு 8 சொத்த மேட்சோ இல்லை 9 சொத்த மேட்ச்லேயே வந்து ஒன்றோ ரெண்டோ தான் ஜெயிச்சிருக்காங்க ரெண்டு டீமும் பார்க்குற வரைக்கும். பட் மொமெண்டம் இல்லை கொஞ்சம் வந்து அந்த ஃபியர் ஃபேக்டர் இல்லை யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐ கோ வித் srh. ஏன்னா உங்களுக்கு வந்து ஹெட்டுக்கோ இல்லை வந்து அபிஷேக் சர்மாக்கோ இல்லை ட்ரிப்பாத்திக்கோ இந்த மாதிரி அந்த ஒரு லைனப் வைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஹெட்டு, ட்ரிப்பாத்தி, அபிஷேக் சர்மா, கிளாசன், இல்லை நீங்கள் மாக்ரம் உள்ளே கொண்டு வந்தாலும் மாக்ரம் கொண்டு வருவாங்க, மாக்ரம், நிதிஷ் ரெட்டி, கீழே வந்து அப்துல் சமத், இந்த மாதிரி கிட்டத்தட்ட நடுவில் வந்து இப்போது உள்ளே வந்து இம்பேக்ட் சப்பா வந்து வாஷிங்டன் சுந்தர் வரான்னு வச்சுங்களேன்.
ம். கிளாசன். ம்.
இந்த மாதிரினா இங்கே இந்த லைனப் வந்து கொஞ்சம் வந்து ஒரு த்ரெட் ஃபேக்டர் கொடுக்குறாரு. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ஹெட்டு வந்து இப்போ கடைசியான 2 மேட்ச்சில் வந்து லெஃப்ட் ஆர்ம் பேசஸ்க்கு அவுட் ஆயிருந்தார். அர்ஷதீப் கிட்ட விட்டார்.
ம்.
அடுத்து வந்து நம்ம இவர்கிட்ட வந்து ஸ்டாக் கிட்ட வந்து ஸ்டம்பை விட்டார். அதே மாதிரி அந்த பக்கம் போல்ட் இருக்காங்க, நாண்ட்ரே பர்கர் இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க அந்த 2 பேரையும் கொண்டு வரலாம். இல்லை கேஷவ் மகாராஜ் ஸ்பின் கண்டிஷன் இருக்கிறனால சஹல், அஸ்வின், கேஷவ் மகாராஜ் யூஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து சேசிங் எடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா பிச் கண்டிஷன் தெரியாது, புது பிச்சுன்னு சொல்கிறாங்க, தெரியா இருக்கும். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா கேகேஆருக்கு கொஞ்சம் வந்து டஃப் கொடுப்பாங்க, கேகேஆரை வந்து கொஞ்சம் ஆட்டங்கான வைப்பாங்க, கேகேஆர் கொஞ்சம் அவங்களோட அந்த டாக்டிக்ஸை பிரேக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து I would say srh கொடுப்பேன்.
ம். SRH.
ஆர்ஆரை விட. என்னதான் ஆர்ஆர் வந்து அஸ்வின் கிஷ்வின் நம்மால் நிறைய பேர் இருந்தாலும் போனாலும், ஹைதராபாத் அவங்க அந்த ஃபியர்லெஸ் கிரிக்கெட் ஆடினதுக்கு கண்டிப்பாக அந்த கிரெடிட் கொடுத்தே ஆகணும்.
ம்.
நம்ம தலைவர் அந்த ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி நல்ல டீமாக எடுங்கன்னு சொன்னோடனே எடுத்த ஒவ்வொருத்தரும் இப்படி அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அங்கே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம். மீம்ஸ் எல்லாம் பார்த்தா கூலிப்படன்னு போடுறானுங்கண்ணே.
எக்ஸாக்ட்லி, சன்ரைசர்ஸில் ரன் ரைசர்ஸ் ஹைதராபாத் அப்படின்லாம் சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
So SRH versus RR, SRH versus ஆர்ஆரில் SRH win ஆகணும்.
RR. KKR. ம்.
அடுத்து SRH வெர்சஸ் KKR clash ஆனால் ஒரு ஐகானிக் கிளாஷாக இருக்கும். அண்ட் அன்னைக்கு டே வந்து யார் ஜெயிக்கலாம் அவங்க வின் ஆகிட்டு போட்டோம், அவ்வளோதான்.
அந்த டேக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குண்ணே. ஒரு வேளை நீங்கள் சொல்கிற மாதிரி SRH இல்லைனா வந்து KKR வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிளாஷை நீங்கள் அந்த கிளாஷை லைட்டாக இமேஜின் பண்ணி பாருங்களேன், எப்படி இருக்கும் அப்படின்னு. ஒரு பக்கம்
சி, இந்த பக்கம் வந்து உங்களுக்கு சுனில் நாராயண், அந்த பக்கம் டிராவிஸ் ஹெட், இந்த பக்கம் உங்களுக்கு வந்து அபிஷேக் சர்மா, அந்த பக்கம் வெங்கடேஷ் ஐயர், இந்த பக்கம் ஸ்ரேயாஸ் ஐயர், அந்த பக்கம் அந்த இவர் திரிபாட்டி, இந்த பக்கம் ரசல், அந்த பக்கம் கிளாசன்.
சுனில், ஆ. ம். கிளாஸுன்னு ட்ரிப்பாட்டி
ஸோ வந்து ரெண்டு ஈவன் ஸ்டீவனாக தான் இருக்கும்.
ஈவன். ம்.
இந்த பக்கம் லெஃப்ட் ஆர்ம் வந்து மிச்சல் ஸ்டாக்கு, அந்த பக்கம் ரைட் ஆர்ம் பேஸில் பேட் கமின்ஸு. ஸோ கரெக்டாக வந்து அந்த நம்ம இது ஆடுவோம்ல, கிரிக்கெட் ட்ரம்ப் கார்டு ஆடுவோம்ல, நீ இவனை போடுறியா நான் இவனை போடுறேன், நீ இதை போடுறியா நான் இவனை போடுறேங்கிற மாதிரி ரெண்டும் ஈவன்லி மேட்ச் தான் இருக்கும். இதை தவிர்த்து ஆர்ஆர் அங்கே போகும் பட்சத்தில் அவுட் ரைட்டாக அடிச்சுட்டு போயிடுவாங்க KKR.
ம். ம்.
ஏன்னா ஆர்ஆர் வந்து KKR கூட ஜெயிச்ச போது பட்லரோட அந்த பிரில்லியன்ஸ் தான் காப்பாத்துச்சு, அந்த மேட்ச்சில் காப்பாத்துச்சு.
ஆமாம்.
பட்லரோட பிரில்லியன்ஸை தூக்கிட்டாங்க. இப்போ இந்த காப்பாற்றுறது பட்லரும் கிடையாது, கேட்மோரும் வந்து பட்லர் அளவு கேபிலிட்டி இருக்க பிளேயர் கிடையாது. துண்டாக வந்து ஒரு ஒன் சைடு ஃபைனலாக போகும் ஹேட் ஆர்ஆர் உள்ளே வந்தால். ஸோ நல்ல ஒரு ஐகானிக் ஃபினிஷாக இருக்கிறதுக்கு வந்து KKR versus SRH வந்து நல்லாயிருக்கும். அண்ட் they ரெண்டு பேருமே தரவுலி டிசர்வ். இந்த சீசன் ஃபுல்லாக கன்சிஸ்டண்டாக ஆடினதுக்கு, இந்த ஒரு ஃபியர்லெஸ் கிரிக்கெட் ஆடினதுக்கு, ஒரு ஆப்போனண்ட்டுக்கு வந்து ஒரு த்ரெட்டை கொடுத்ததுக்கு இந்த ரெண்டு டீமும் டியூ ரெஸ்பெக்ட் கரெக்டாக இருக்கும்.
அந்த ரெண்டு டீமில் யாருன்னு லிஃப்ட் ட்ராப் யார் லிஃப்ட் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? நம்ம பாருங்களேன், ஜோசியக்காரங்க மாதிரி ஆகிட்டோம்.
நம்மளை வந்து அந்த இந்த இது யார் எடுத்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதான். ஆ.
சி, ஐடியலி நான் ஃபீல் பண்ணுறது வந்து KKR has a edge. ஏன்னா சப்போஸ் ஃபைனலுக்கு வந்து ஒரு ரீயூஸ் பிச் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு பழைய புது பிச்லாம் ஒரு பழைய ஏதாவது ஒரு பிச்சை யூஸ் பண்ண சொல்லி கொடுக்குறாங்க, போகிறாங்க வராங்கன்னா, சேப்பாக் புராதனமாகவே வந்து ஸ்பின்னர்ஸுக்கு வாக்கப்பட்ட ஒரு கிரவுண்டு.
ம்.
அந்த பக்கம் ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து நரேன், வருண் சக்கரவர்த்தின்னு அங்கேயும் தமிழ் தெரிஞ்ச விட்டா ஒரு ஆட்கள் நம்ம வந்து இருக்காங்க. வருண் சக்கரவர்த்திக்கும் தமிழ் இது இந்த கிரவுண்ட் நல்லா பழக்கப்பட்டது தான், பிரச்சனையே கிடையாது.
ஆமாம்.
ஸோ அங்கே உள்ள இறக்குவாங்க போவாங்க. அண்டு KKR இங்கே ஜெயிச்சு CSKவே ஜெயிச்சிருக்கு. இங்கே ஹோமில் வந்து போன சீசன் வந்து KKR வந்து CSK அடிச்சுட்டு போயிருக்கு. உங்களுக்கு கீழே வந்து ரிங்கு சிங் முதல் கொண்டு உங்களுக்கு வந்து அடிச்சு கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
நிதிஷ் ராணாவும் ரிங்கு சிங் அடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. ஸோ KKR அடித்தா பர்ஃபெக்டாக இருக்கும், டிசர்விங்காக இருக்கும்.
டிசர்வாக இருக்கும். ம்.
அண்ட் இப்போ அடுத்த இந்தியன் டீம் கோச் வந்து கௌதம் கம்பீர் சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அவருக்கும் வந்து இது ஒரு இன்னொரு ப்ரொஃபைல் அமையும். நம்ம உள்ள பயங்கரம் உள்ள வந்து உள்ள கரெக்டாக இருக்கும்.
பூஸ்ட்டாக இருக்கும் நானே.
கண்டிப்பாக.
ஓகேண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
நன்றிகள்.
ம்.